திருத்தணி முருகனுக்கு நேராக போய் ஒரு கும்பிடு போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே ரிட்டர்ன் வரும்போது என் கண்ணில் தென்பட்டது தாங்க நம்ம பிரசாதம் ஸ்டால். இந்த பிரசாதம் ஸ்டாலில் ஒரு புளியோதரையை வாங்கி ஒரு கட்டு கட்டுவோமே அப்படின்ற மாதிரி ஒரு புளியோதரையை பாக்கெட்டை வாங்கினேன். ஐயோ ரெண்டு மூணுலாம் எனக்கு இல்லை, எனக்கு மட்டும் ஒன்றே ஒன்று தான். சரி பிரித்து பார்க்கும்போது எனக்கு ஒரு டவுட்டு, ஃபிட்னஸை நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி புளிசாதத்தை தான் சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு. சரி சாப்பிட்டு பார்ப்போம், இதில் இருக்கிற நியூட்ரிஷன் வேல்யூ என்ன, புரோட்டீன் மட்டும் தான் நம்ம மசில் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையா, மற்ற நியூட்ரிஷன் தேவை இல்லையா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, புளி சாதத்தில் நம்ம கலக்கிற புளி இருக்கு பார்த்தீங்களா, இந்த புளிக்கு ஏகப்பட்ட நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கு. அதுல முக்கியமான அமிலமா எதை சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா புரோசைனிடின்ஸ் அப்படின்றாங்க. இந்த புரோசைனிடின்ஸ் ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நம்மளோட லிவரை பாதுகாக்கிறதுக்கான ஒரு முக்கியமான தன்மை இந்த ஒரு அமிலத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதையும் தாண்டி பிளவோனாய்ட்ஸ் அப்படின்ற மாதிரி இன்னொரு அமிலம் இருக்கு. இதோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்டிஎல் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணிட்டு ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை ரைஸ் பண்றது இதோட முக்கியமான வேலையா. இது மட்டும் இல்லாம உங்க உடம்புல இருக்கிற பிளட் பிரஷரை ரொம்ப சீராக வச்சுக்கிறதுக்கான பொட்டாசியமும் இந்த டேமரின்ல இருக்கு, ஐ மீன் இந்த புளியில இருக்கு. ஸோ புளி சாதத்தை இனிமேல் டயட் ஃபுட்டுன்னு சொல்லி நீங்க அவாய்ட் பண்றதுக்கான அவசியமே கிடையாது. சாப்பிட்ற எல்லாத்துலயும் புரோட்டீன் இருக்கணும், மசில் பில்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை விட்டுட்டு நியூட்ரிஷன் வேல்யூ அதிகமாக இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் உட்கொள்ளலாம். ஆனால் பிரசாதம் அளவுக்கு கம்மியாக இருந்தால் உடம்புக்கு நல்லது. அதுக்கு மேலே போச்சுன்னா வெயிட் கெயின் தான், கொலஸ்ட்ரால் தான், பிபி தான். இதை சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபிட்னஸ் மற்றும் நியூட்ரிஷன் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம ஃபிட் வித் பிரபு நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே.